வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனு ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாடகை வர்ற மாதிரி ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு புது வீடு தான். வடக்கு பார்த்த சைட்டில் வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. மொத்தம் 3 சென்ட் லேண்டில் 22க்கு 60ங்கிற சைஸில் உங்களுக்கு கட்டியிருக்கிறாங்க. 3 வீடு இருக்குதுங்க. எல்லாமே புது வீடு தான். 3 வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா 3 பாத்ரூம் தனியாக கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டைப்பில் உங்களுக்கு 3 பாத்ரூம் உள்ளே குளிக்கிற மாதிரி செட் பண்ணி 3 வீட்டுக்கு தனியாகவே 3 பாத்ரூமும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிக்கும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக தாராளமாகவே கொடுத்துருக்குறாங்க. ஒரு வீடு பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், மொத்தம் 3 வீடுங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வீடு 5000 ரூபா அப்படின்னு விட்டிங்கன்னா கூட 3 வீட்டுக்கும் 15,000 ரூபா அல்லது 12,000த்துலேருந்து 15,000 ரூபா வாடகை வரக்கூடிய வீடாக இருக்கும். 3 வீட்டுக்குமே செப்பரேட்டாக பைப் லைன் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. தனித்தனி பாத்ரூம் வசதியும் கொடுத்துருக்குறாங்க. புது பில்டிங்குங்க. போர் வசதியும் இருக்குது. போர்ட்டிக்கோ நல்லா பெரிய போர்ட்டிக்கோங்க. நிறைய பேர் வாடகை வர்ற மாதிரி பில்டிங் தான் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. 3 வீடும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கிச்சன் ஒரு ஹால் அப்படிங்கிற சைஸில் வந்திருக்குதுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர் ரோடுங்க. பெருமாநல்லூர் ரோட்டில் இருந்து நெறிப்பரிச்சல் பத்திராபீஸ் வர ரோட்டில் வாரணாசி பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் வாவிப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு மொத்தம் 3 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. புது பில்டிங். வாடகை பார்த்திங்கன்னா 12லேருந்து 15,000 ரூபா வரைக்கும் வாடகை வரக்கூடிய பில்டிங்குங்க. 3 வீடு தனித்தனி வீடு, போர் வசதி எல்லாமே இருக்குது. வீட்டின் விலை பார்த்திங்கன்னா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனல் தெரு நான் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டிடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள், தோட்டங்கள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் தெரிஞ்ச நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.